வணக்கம், என்னோட பேர் கனிஷ்கா தர்ணிகுமார். நான் கனிஷ்கா ஸ்கேட்டிங் அண்ட் ஃபிட்னஸ் அகாடமியோட சீஃப் கோச். நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக ஸ்கேட்டிங்கில் வந்து ஃபார்மர் இந்தியன் டீம் ஸ்கேட்டராக இருந்திருக்கேன். நேஷ்னல் சாம்பியனாகவும் இருந்திருக்கேன். இப்போ வந்து கோச் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நடந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நடந்த நேஷ்னல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து வெவ்வேறு நேஷ்னல்ஸில் வந்து ரோலர் ஸ்கேட்டிங் சார்பாக வந்து பல்வேறு பதக்கங்கள் பல்வேறு நேஷ்னல் அண்ட் ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. இரு க கடந்த இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் கலைவாணர் அரங்கமில் S D A T Sports Development Authority of Tamil Nadu வந்து இந்த மாதிரி பல்வேறு விளையாட்டு வீரர்களுக்கு கிட்டத்தட்ட அற அறநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு sixteen plus crores of cash வந்து நம்மளோட இளைஞர் மேம்பாட்டு நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஊக்குவிக்கும் ஊக்கத்தொகையாக பல்வேறு குழந்தைகளுக்கு அவார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதனால் வந்து குழந்தைங்க நிறைய பேர் வந்து வெவ்வேறு மாவட்டத்தில் இருக்கிற குழந்தைங்க வேறு வேறு ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இது அமைஞ்சது. அண்டு ஸ்கேட்டிங்கில் வந்து நம்மளோட அகாடமியிலேருந்து குழந்தைங்க வந்து மே மாதம் வர இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இந்திய அணிக்கான தேர்வுகள் இருக்குது. ஸோ இந்திய அணியில் தேர்வு பெற்றாங்க, தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்னா அவங்க வந்து வெவ்வேறு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ்க்கு வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த ஊக்கத்தொகை. இதே போன்று இந்த வரும் வருடங்களுக்கும் இவங்களுக்கு இந்த மாதிரி நேஷ்னல்ஸில் ஜெயிக்கிற குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து வந்தால் ரொம்ப பாராட்டும் விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கோயம்புத்தூரில் ஸ்கேட்டிங்காக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்கேட்டிங் அசோசியேஷன் பல்வேறு முயற்சிகள் எடுத்து ஸ்கேட்டிங்க்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வர்ற மாதிரி நிறையா ப்ரொக்ரெசிவாக நிறையா ஈவெண்ட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில். அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனும் இந்த விளையாட்டு மேம்படுறதுக்கு தமிழ்நாட்டில் வெவ்வேறு ஊர்களில் இந்த ஸ்போர்ட்ஸுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பில்டு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து நம்மளோட தம் கோயம்புத்தூரில் மூணு சிந்தட்டிக் ஸ்கேட்டிங் கிரவுண்டு வந்து இருக்குது. இது வந்து ஸ்பீட் ஸ்கேட்டிங் அப்படிங்கிற ஒரு உட்பிரிவுக்கு வந்து ரொம்ப பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அதே சமயத்தில் இன்லைன் ஆல்பைன் அப்படிங்கிற உட்பிரிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வேறு மாதிரியான ஒரு பயிற்சி தளம் தேவைப்படுகிறது. ஸோ அதுக்கு வந்து நான் மெதுவாக வந்து இந்த ஹாக்கி இல்லை ஆல்பைன் இந்த மாதிரி வெவ்வேறு உட்பிரிவுகள் ஸ்கேட்டிங்லேயே இருக்குது. ஸோ அந்த உட்பிரிவுகளுக்கான கிரவுண்டுகளும் அமைச்சு தந்தாங்கன்னா இனி வரும் வருடங்களில் தமிழ்நாட்டுக்காக நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து இந்த சறுக்கு விளையாட்டில் வந்து சாதிச்சு நம்மளோட ஸ்டேட்டை வந்து நம்பர் ஒன்னாக ஆக்குவாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. Thank you.
சொல்லுங்கள் சார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் கௌதம். நான் வந்து ஜிஆர்டியில் செகண்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். நான் வந்து பத்து வருஷமாக ஸ்கேட்டிங்கில் ஸ்கேட் பண்ணிகிட்ருக்கேன். கனிஷ்கா ஸ்கேட்டிங் அண்ட் ஃபிட்னஸ் அகாடமியில் தான் டென் இயர்ஸ் ஸ்கேட் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து இதோட அஞ்சு வருஷமாக தொடர்ந்து நேஷ்னல்ஸ் செலக்ட் ஆகி நேஷ்னலில் வந்து மெடல் அடிச்சிட்ருக்கேன். நாலு நேஷ்னல் சில்வர், ஒரு கோல்டு மெடல் வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் பெங்களூரில் நடந்த நேஷ்னலில் கோல்டு. இப்போ வந்து கடைசியாக சென்னையில் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஹை கேஷ் இன் இன்சென்டிவ் அவார்டுன்னு வச்சுருந்தாங்க. அதில் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் வந்து எல்லாத்துக்கும் மெடல், நேஷ்னல் மெடல் அடித்தவங்க எல்லாத்துக்கும் கேஷ் ப்ரைஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எப்பயுமே எல்லா எல்லா வருஷமும் கொடுத்து எல்லா எல்லா ஸ்கேட்டர்ஸ், எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு என்கரேஜ் பண்ணால் எல்லோரும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்கும். இது வந்து எங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் இல்லை அப்கமிங் இயர்ஸில் இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எங்கள் கோச் பேர் கனிஷ்கா, கனிஷ்கா சார். அவர்கிட்ட தான் நான் வந்து டென் இயர்ஸாக ஸ்கேட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்படி நான் வந்து என் பேர் ஆரப். நான் வந்து சிக்ஸ் இயர்ஸாக ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். நான் சிக்ஸ் இயர்ஸாக கனிஷ்கா சார் கிட்ட ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். நான் டோ நான் நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நேஷ்னல் வந்து போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து டோட்டலாக ரெண்டு கோல்டு, ரெண்டு ப்ரான்ஸ் மெடல் நேஷ்னலில் வின் பண்ணிட்டு வின் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போது லாஸ்ட்டாக நடந்த எஸ்டிஐடிலேருந்து நடந்த கா cash high K high intensive cash prize win பண்ணியிருந்தேன். இது எல்லாத்துக்கும், எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்தியன் டீமில் இந்தியன் டீமுக்கு போகிறதுக்கு எல்லாருக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதே மாதிரி எல்லா வருஷமும் தரணும். என் தந்தால் எல்லாருக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நன்றி.
வந்து தபஸ்பதி, அமிர்த வித்யாலயம் ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் சின்ஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து எயிட் இயர்ஸாக கனிஷ்கா ஸ்கேட்டிங் ஃபிட்னஸ் அகாடமியில் under the guidance of Kanishka sir and Ramesh sir கிட்ட ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நேஷ்னல்ஸ்லேருந்து கண்டினியூஸாக த்ரீ இயர்ஸாக நேஷ்னல்ஸ் போயிட்டு இருக்கேன். ரெண்டு சில்வர் அண்ட் ரெண்டு பிரான்ஸ் மெடல் ஆல்பைன் டிசிப்ளினில் அச்சீவ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வின் பண்ண நேஷ்னல்ஸ்க்காக S D A T, Sports Development Authority of Tamil Nadu and Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ங்கிற அவார்டு எனக்கு தந்திருந்தாங்க. அதுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனில் உதயநிதி அண்ணா வந்து எங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் தந்திருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனையும் அப்ரிஷியேட் பண்ணால் எல்லாருமே ஹை லெவல்ஸ்க்கு வரலாம். எல்லாருமே நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல்னு நிறையா அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். Thank you.